ஹாய் மக்களே, பிரவீன் சார் ஒரு ஸ்டோரி அப்டேட் கொடுத்துருக்காருங்க. இன்றைக்கி தான் எபிசோட் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இப்போ ஒரு ஷாக்கிங் அப்டேட் கொடுத்து மறுபடியும் டென்ஷன் ஆகிட்டார். Mahanadi tomorrow episode what will happen, எண்டில் ஒரு ட்விஸ்ட். ஓகே, அது நெக்ஸ்ட் எபிசோட்லேயும் கண்டினியூ ஆகும் அப்படின்னு போட்டிருக்காரு. எண்டில் ட்விஸ்ட்னா இன்றைக்கி எபிசோட் எண்டில் விஜயும் காவேரியும் காரில் போயிட்டுருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போகாமல் வெளியே எங்கேயோ தான் இன்றைக்கி நைட் ஸ்டே பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஏதாச்சும் ட்விஸ்ட் வச்சுருக்காரான்னு தெரியலையே. பிரவீன் சார் ஆல்ரெடி போட்ட ஸ்டோரியோட எபிசோட்ஸ்லாம் இந்த வீக்கில் தான் வரும்னு நினைக்கிறேங்க. நிவின், குமரன், பசுபதி, வெண்ணிலா மாமாலாம் ஒன்றா இருக்கிற மாதிரி பிடிஎஸ்லாம் கூட பார்த்தோம். அதில் குமரனுக்கு அடிபட்டிருக்கிற மாதிரி கூட இருந்ததில்ல. ஸோ குமரனும் நிவினும் சேர்ந்து ஏதோ ஃபைட் சீன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. அதில் பட்ட அடியாக தான் இருக்கும். விஜய் கூட யாரையோ தேடுற மாதிரி ஒரு பிடிஎஸ் பார்த்தோம்ல பசு வீட்டுக்கு முன்னாடி. காவேரியும் வெண்ணிலா மாமாவும் இருக்கிற ஃபோட்டோவில் இன்னைக்கு அவர் போட்டிருந்த சேம் காஸ்டியூம்லேயே இருக்காரு. அவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் இருட்டான ரூமில் இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தா காவேரி கிட்னாப் பண்ண போகிறாங்கன்னு நம்ம ஃபர்ஸ்டே கெஸ் பண்ணோம்ல, அதை தான் பண்ணுவாங்கன்னு தோணுதுங்க. நம்ம சும்மாவே எல்லாத்தையும் பயங்கரமாக யோசிப்போம், இவ்வளோ அப்டேட் கொடுத்தா யோசிக்காமையா இருப்போம். இந்த வீக் ஃபுல்லாக பிரவீன் சார் நம்மளை வச்சு செய்ய போகிறான்னு மட்டும் தெளிவாக தெரியுதுங்க. அடுத்தடுத்த எபிசோட்ஸை பார்க்க இப்போவே மனசை திடப்படுத்தி வச்சுக்குவோம். பாய்.